நம்ம ஏன் முத்துவை வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட் அப்படின்னு வந்து சொல்கிறோம் தெரியுமா? யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, இந்த ஆட்டத்துக்கு என்ன தேவை, இந்த ஆட்டத்தை இப்படி ஆடினா எந்த மாதிரி மாறும் அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிற ஒரு ஆள் அப்படின்னா அது முத்துக்குமரன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துல அவர் ப்ரூவன் பண்ணிகிட்டே தான் வந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் பதினாலாவது வாரங்கள் கடந்தும் அதிகப்படியான வாக்குகளை வாங்கி டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கான எல்லா தகுதியும் படைத்த ஒரு ஆளாக வந்து இருந்துட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு ஒரு கான்வர்சேஷன் வந்து வர்ஷினிக்கும் முத்துக்குமரன் அவர்களுக்கும் வந்து நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து ஃபேட்மேனை பற்றின ஒரு ரகசியத்தை வந்து உடைக்கிறாப்புல. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். Fatman உள்ளர போனா பிறந்தே எல்லாரை பற்றியும் ரிவ்யூ கொடுத்தாப்புல. எல்லாருக்கும் பாசிட்டிவான ரிவ்யூ தான் கொடுத்தாங்களே தவிர நெகட்டிவான ரிவ்யூஸ் வந்து கொடுக்கவே கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு நீ தான் டைட்டில் வின்னர், நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க, நீங்கள் டைட்டில் வின்னராக ஆயிட்டீங்க அப்படின்னா ரன்னரப்பாக யார் வரலாம், அதே மாதிரி பணப்பொட்டி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் இருக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் எடுக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பிரெயின் வாஷ் வந்து காலிலேருந்தே வந்து பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பாக வந்து தீபக் அவர்களை உட்கார வச்சு என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, தீபக் அண்ணா நீ வந்து சூப்பராக ப்ளே பண்ணிட்டு இருக்க, நீ ஒரு வேளை டைட்டில் வின்னர் ஆகிறன்னு வச்சுக்கோயேன், அப்போது ரன்னரப்பாக யார் வரணும்னு நினைக்கிற அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாப்புல. அதுக்கு தீபக் அவர்கள் வந்து கிளியராக சொல்கிறாப்புல, இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் ஒரு விஷயம் வந்து நினச்சி வச்சுருந்தேன், ஆனால் அந்த ஆர்டரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யாருமே கிடையாது. ஸோ அதனால் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து ப்ரிடிக்டே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் என்னால் சொல்ல முடியாது, கெஸ் பண்ணவும் முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாப்புல தீபக். அதுக்கு இன்னொரு கொஷினும் வந்து கேட்குறாப்புல ட்விஸ்ட் பண்ணி, யார் நம்மளுடைய ரவீந்தர் அவர்கள் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் ஒரு வேளை டைட்டில் வின்னர்னே வச்சுக்கோங்களேன், அதுக்கு அடுத்ததாக ரெண்டு ரெண்டாவதாக வரக்கூடிய ரன்னர் அப் யாரெல்லாம் இருக்குவாங்க அப்படின்றத மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. அவர் வந்து இவங்க தான் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை தொடர்ந்து நம்மளுடைய முத்துக்குமரன் அவர்கள் வர்ஷினி வெங்கட் கிட்ட ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்குறாப்புல. இப்போ வர்ஷினி அவர்கள் வந்து கேட்குறாங்க, நீ என்ன பண்ண நினைக்கிற, என்ன நடக்க போகுது இந்த கேமில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு முத்துக்குமரன் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்லை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துக்காக எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாம் உள்ளர வந்திருக்காங்க. இப்போ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிவகுமார் அண்ணன், அதுக்கப்புறம் ரியா தியாகராஜன், இவங்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னா விட்டதை எப்படியாவது பிடிச்சிடலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க. ஆனால் ரவீந்தர் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் இப்போ நான் தான் டைட்டில் வின்னர்னு வச்சுக்கோங்களேன், முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னா அதை வந்து டைமென்ஷனே வந்து சேஞ்ச் பண்ணி முத்துக்குமரனை டைட்டில் வின்னராக ஆக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி அதை தாண்டி வேற ஒரு ஆளை வந்து நான் டைட்டில் வின்னராக ஆக்குவேன் அப்படின்ற மாதிரி ஒரு முனைப்போட வந்து ரவீந்தர் அவர்கள் உள்ளர வந்திருக்கிறதா எனக்கு வந்து கிளியராக புரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஏன்பா அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி வர்ஷினி கேட்கறதுக்கு இதுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு ரிவ்யூவர், ஒரு ரிவ்யூவராக இருந்து நான் வந்து டோட்டலாக ஒருத்தனை காலி பண்ணி வேற ஒரு ஆளை வந்து நான் வின்னர் ஆக்குறேன் அப்படின்னா நான் எவ்வளோ பெரிய ரிவ்யூவர் அப்படின்றத காட்டுறதுக்காக இந்த விஷயத்தை வந்து பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் ஒரு சரியான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பாப்புல.
அப்போ முத்துக்குமரன் சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதான். அவர் உட்கார வச்சு அப்படி தான் வந்து எல்லாரையும் வந்து கேட்டுட்டு இருக்காரு. பணப்பொட்டி யார் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் டை டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒவ்வொருத்தரையும் பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரியும், அண்டு இவர் வந்து நடக்காத ஒரு விஷயத்தை வந்து இவரே ஒரு எக்ஸாம்பிள் கிரியேட் பண்ணி நடந்த மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் வந்து மாறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்துட்டு இருக்கு. இதை வந்து நல்லாவே புரிஞ்சு வச்சுட்டு இருக்காரு முத்துக்குமரன். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.